எரிபொருளை வழங்க விநியோகஸ்தர்கள் இணக்கம் 18 மீண்டும் பேச்சு என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே எரிபொருள் விநியோக செயற்பாடு ஏற்பட்ட பிரச்சனை, அதே போல அவர்கள் விநியோகஸ்தர்களுக்கான பிரச்சனை அடிப்படையாக வைத்து ஏற்பட்ட அந்த பிரச்சனைக்கும் இப்போது தீர்வு கிடைத்திருக்கிறது. எனவே பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கான புதிய கழிவுத் தொகைக்கு எரிபொருள் விநியோகஸ்தர்கள் இணக்கம் தெரிவித்துள்ள நிலையில் எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் புதிய கழிவுத் தொகையின் அடிப்படையில் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட போகிறது. எரிபொருள் விநியோக நடவடிக்கை இடம்பெறும் என்று எரிபொருள் கூட்டுத்தாபன தலைவர் DA Rajakaruna தெரிவித்திருக்கின்றார். இதுதொடர்பில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கும் எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் போதே இணக்கம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. 2 வாரத்தின் பின்னர் மீண்டும் எதிர்வரும் 18ஆம் தேதி எரிபொருள் விநியோகஸ்தர்களை சந்தித்து இந்த புதிய முறையில் உள்ள பிரச்சனைகளை கலந்தாலோசிக்க எதிர்பார்த்திருப்பதாகவும் அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டிய மாற்றங்கள் குறித்து அதன் போது கவனம் செலுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புதிய கழிவுத் தொகை தொடர்பான மதிப்பீடுகளுக்கு அமைய ஒரு மாத காலம் இயங்குவதற்கு எதிர்பார்த்திருப்பதாகவும் இக்காலப்பகுதிகள் தொடர்பில் எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமாயின் உண்மையான செலவின விவரத்தை அவர்கள் எமக்கு மேலே பெற்றுக் கொடுப்பார்கள். அந்த செலவினங்கள் மற்றும் பிரச்சனைகள் குறித்து எதிர்வரும் 18ஆம் தேதி இருதரப்பிற்கும் இடையில் ஒன்று கூடி கலந்துரையாடுவதற்கும் எதிர்பார்த்திருக்கின்றோம். கடந்த காலங்களில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கும் எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கும் இடையில் பல்வேறு முரண்பாடுகள் காணப்பட்டன. இதனால் இரு தரப்பினரிடையே நட்புறவு சீர்குலைந்திருந்தது. இதுவே இப்பிரச்சனைக்கு மூலமான காரணமாக அமைந்திருக்கிறது. எனவே இருதரப்பு நட்புறவை மேம்படுத்திக் கொண்டு நாட்டு மக்களுக்கு சீரான சேவையை வழங்குவதற்கு எதிர்பார்த்திருக்கின்றோம். இதன் பின்னரும் பொதுமக்களுக்கு இது போன்ற பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது என அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதேவேளை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் முன்வைத்த புதிய கழிவுத் தொகைக்கு எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தங்கள் உடன்பாட்டை வெளிப்படுத்தியிருப்பதாக அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தார். அவர் மேலும் சில விடயங்களை கூறுகின்ற போதும் இந்த விடயம் தொடர்பில் எதிர்வரும் 12ஆம் தேதி மீண்டும் கலந்துரையாட தீர்மானிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிமுகப்படுத்திய கழிவை செயற்படுத்த ஒப்பந்தம் எட்டப்பட்டிருக்கிறது. எனவே அந்த ஒப்பந்தத்தின்படி பணிகள் தொடரும். இதற்கிடையில் எரிபொருள் கொள்வனவாளர்களுக்கும் தங்களுக்கும் பொருளாதார பொருத்தமான பல பிரச்சனைகளை முன்வைத்திருக்கிறார்கள். எனவே அந்த பிரச்சனைகளை பற்றி கலந்துரையாட புதிய கழிவுத் தொகையை செயல்படுத்தும் போது விநியோகஸ்தர்களின் சிக்கல்கள் தொடர்பில் ஆராய 18ஆம் தேதி பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்படவிருக்கிறது என்பதாகவும் அமைச்சர் அவர்கள் நேற்று தினம் தெரிவித்த கருத்துக்கள் முக்கியமாக இருப்பதை காலம். எனவே 18ஆம் தேதி வரை இந்த எரிபொருள் பிரச்சனை விநியோக பிரச்சனை இருக்காது. அது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் 12ஆம் தேதிக்கு பிறகு ஆரம்பமாகும் என்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அந்த பிரச்சனையும் இல்லை முடிவுக்கு வந்திருக்கிறது என்பதும் பிரதானமான செய்தியாக இருப்பதை நாங்கள் காணலாம். இவ்வாறு இருக்க இன்றைய மௌபிய பத்திரிகையில் ஒரு தலைப்பு ஒன்று இருக்கிறது. சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்த கருத்து பிரதானமாக இடம்பிடிக்கிறது. වර්ජනය තර්ජනය ආර්ථික ගමනට බාධාවක් IMF අනතුරු අඟවයි என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பொருளாதார பிரச்சனை இப்போது நாட்டினுடைய முன்னேற்றகரமான நிலைமை இருப்பதாக IMF தெரிவித்திருக்கிறது. இவ்வாறு இருக்க இன்னும் ஒரு தகவலையும் கூறியிருக்கிறார்கள். இந்த பணி புறக்கணிப்புகள் மற்றும் அச்சுறுத்தல்கள் என்பன பொருளாதார பயணத்துக்கு அது பாதிப்பாக அல்லது இடையூறாக இருக்கும் என்பதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்திருப்பதாக இன்றைய மௌபியம் பத்திரிகை செய்திக்கு தலைப்பிடுகிறது. எனவே இந்த போராட்டங்கள் உள்ளிட்ட விடயங்களை அடிப்படையாக வைத்து கேட்கப்பட்ட கேள்விக்குத்தான் அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அவர் அந்த விடயங்கள் மேற்கொள்ளப்படும் போது இந்த சிறந்த பொருளாதார பயணத்தை நோக்கி நாடு நகர்ந்து கொண்டிருக்கிறது, அதற்கு அது பாதிப்பு ஏற்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்த பீட்டர் ப்ரூவர் தெரிவித்த கருத்தும் இன்றைய மௌபியம் பத்திரிகை.